அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளி வாசலில் இருந்தார்கள். அப்போது ஒரு மனிதர் விரைந்து வந்து தொழ ஆரம்பித்தார். அவர் தொழுது முடித்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சலாம் கூறினார். ஆனால் நபி பதில் சொல்லிய பின் சொன்னார்கள், திரும்பிச் சென்று தொழுவீராக, ஏனெனில் நீர் தொழவே இல்லை. மனிதர் ஆச்சரியப்பட்டார். ஆனாலும் கீழ்ப்படிதலுடன் மீண்டும் தொழுது முடித்தார். ஆனால் நபி மீண்டும் அதே வார்த்தை சொன்னார்கள், திரும்பிச் சென்று தொழுவீராக, நீர் தொழவே இல்லை. இது மூன்றாவது தடவையும் நடந்தது. அப்போது மனிதர் தன் உள்ளத்தை திறந்தார். சத்திய மார்க்கத்துடன் உங்களை அனுப்பிய இறைவன் மீது ஆணையாகச் சொல்லுகிறேன், இதை தவிர வேறு வழி எனக்கு தெரியாது, எனக்கு கற்றுத்தாருங்கள். அப்போது நபி மனிதருக்கு கற்றுத்தந்தார்கள். தொழுகைக்காக நின்றதும் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்ல வேண்டும். உனக்கு தெரிந்த குர்ஆன் வசனங்களை ஓத வேண்டும். ருகுவை விரைவில் விட்டு விடாமல் நிதானமாக செய்ய வேண்டும். ருகுவிலிருந்து எழுந்ததும் உடல் நேராக நிலை கொள்ள வேண்டும். சஜ்தாவை அவசரமாக அல்ல, நிதானமாக செய்ய வேண்டும். சஜ்தாவிலிருந்து எழுந்ததும் உட்கார்ந்து ஒவ்வொரு ரகத்திலும் இதையே பின்பற்றுங்கள். இந்த சம்பவம் நமக்கு ஒரு முக்கியமான பாடம் கற்பிக்கிறது. தொழுகை என்பது சாதாரண உடல் இயக்கம் அல்ல, அது அல்லாஹுவுடன் நம்முடைய உரையாடல். அதற்கு நிதானம், அமைதி தேவைப்படுகின்றது. அவசரப்படுத்தும் தொழுகை அல்லாஹுவிடம் ஏற்றுக்கொள்ளப்படாது. நம் அனைவரின் தொழுகையையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.